திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலக கூட்டரங்கில் பள்ளி மேலாண்மை குழு மறு கூட்டமைப்பு ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் புதிதாக 24 உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்படவுள்ளதாக கலெக்டர் தெரிவித்தார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் பள்ளி மேலாண்மை குழு மறு கூட்டமைப்பு தொடர்பான ஆய்வுக் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தலைமை தாங்கி பேசியது. இந்த கல்வி ஆண்டில் புதிய பள்ளி மேலாண்மை குழுவை மறு கட்டமைப்பு செய்ய தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. புதிய பள்ளி மேலாண்மை குழுவின் தேர்வானது அரசாணையில் தெரிவிக்கப்பட்டுள்ள நடைமுறைகளை பின்பற்றி துறை சார்ந்த அலுவலர்கள் பணியாற்ற வேண்டும் என்றும், அதனைத் தொடர்ந்து மாவட்டம் முழுவதும் உள்ள 2004 அரசு தொடக்க மற்றும் நடுநிலை, உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் பள்ளி மேலாண்மை குழு மறு கூட்டமைப்பு அடுத்த 10ஆம் தேதி முதல் 4 கட்டங்களாக நடைபெற உள்ளது. தேர்ந்தெடுக்கப்பட உள்ள 24 உறுப்பினர்கள் கொண்ட புதிய பள்ளி மேலாண்மை குழுவில் பெற்றோர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஆசிரிய பிரதிநிதிகள், கல்வியாளர்கள் மற்றும் முன்னாள் மாணவர்கள் ஆகியோர் இடம்பெற வேண்டும். இதில் 18 உறுப்பினர்கள் பெற்றோர்களாக இருக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட பள்ளி மாணவர்களின் பெற்றோர்களுக்கு உரிய முறையில் அழைப்பிதழ் அனுப்ப வேண்டும். வருகின்ற 2ஆம் தேதி அனைத்து பள்ளிகளிலும் பெற்றோர் கூட்டம் நடத்த வேண்டும். அப்போது பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர் தேர்வு குறித்தும் அதன் முக்கியத்துவம் குறித்தும் விரிவாக எடுத்துரைக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார்.